மூத்த அரசியல்வாதியா உங்கள்கிட்ட கேட்கிறேன். தவெக தலைவர் விஜய் வந்து அரசியல் பயணம் எப்படி சார், கரெக்டான வழியில தான் பயணிக்கிறாரா அவர்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது என்ன பில்லியா புஸ்ஸியா அவங்கெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம்.
சார், கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு
இது நான் என்ன சொல்றது, அது தெரியாது. பில்லியா புஸ்ஸியோ சொல்றாங்களே, ஆமா, அவங்க பார்த்துப்பாங்க.
26ல கூட்டணியே கிடையாது, தனித்து தான் நிற்பாரு அப்படின்ற மாதிரி வந்து.
சரி, ஹஸ் காட் ரைட். நான் எப்படி பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்த அன்னைக்கு சகோதரி கனிமொழி அலறியது முறை இல்லைங்கிற உங்க பயத்தை காட்டுது. அதனால காரணம், திராவிட முன்னேற்ற கழகம் அன்னி வரைக்கும் என்ன நினைச்சாங்க, we are unbeatable, we cannot be prevented. அந்த நிலை மாறி போச்சு. அதனால அவர் தவெகவுக்கு திரு விஜய் அவர்கள் தனியா போனோன்னு முடிவெடுத்தா அது சரி, இந்த கூட்டணி வைக்கணும்னு முடிவெடுத்தா அதுவும் சரி, அது அவரோட விருப்பம். அதுல நான் கருத்து சொல்றதுக்கு தயார் இல்லை. It is his right.